तस्मै सप्तमकं भोगं प्रत्यशदान् सप्तहोतो भवत् सप्तहोतो वैनामेषः तं वा एतकं सप्तहोैनामेषः तं वा एतकं षड्होतकं सन्तं षड्हो स्वाहा सूक्ष्मतरं ज्ञेयं तन्मे मनः शिवसङ्कल्पमस्तु। एकादशशतं च सहस्रं च आयुधं च निगतं च प्रेतं चार्बुदं च न्यर्बुदं च
அம்மா வரலையா?
मनोन्मनाय नमः। कर्पूरताम्बूलं समर्पयामि। ॐ एष वै दीर्घो नाम यज्ञः दीर्घायुषो हवेदत्र मनुष्या भवन्ति यत्रैतेन यज्ञेन यजन्ते। एष वै क्लृप्तो नाम यज्ञः। आसीन्माम् आसीत्परम्। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। सहना भवतु सहनौ भुनक्तु।
मनोन्मनाय नमः। कर्पूरताम्बूलं समर्पयामि।
ॐ एष वै दीर्घो नाम यज्ञः दीर्घायुषो हवेदत्र मनुष्या भवन्ति यत्रैतेन यज्ञेन यजन्ते। एष वै क्लृप्तो नाम यज्ञः। आसीन्माम् आसीत्परम्। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। सहना भवतु सहनौ भुनक्तु।
सुन्दरीं सदा भजेऽहं त्रिलोचनमो।
कामेश्वरो वैश्रवणो कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः।
जानकीकान्तस्मरणं जय जय राम राम। सर्वत्र गोविन्दनाम सङ्कीर्तनं गोविन्द गोविन्द। அடுத்தபடியாக சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பரம். நமது வேதவியாச குருபீடத்தின் குருஜி அவர்களுக்கு சுவாமிஜி மரியாதை செய்கிறார்கள். சுவாமிஜி அவர்கள் நமது வேதவியாச தபோவனத்தின் ஸ்தாபகர், உலகமே போற்றக்கூடிய காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி மகா பெரியவா அவர்களின் வம்சாவளி, இசைத்துறையில் வல்லுனர். குருஜி அவர்கள் சுவாமிகளோடு திருக்கைலா பயணம் செய்தவர். அப்படிப்பட்ட குருமகானின் ஆசீர்வாதம் இன்று நம்ம நிகழ்ச்சிக்கும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்றிருப்பதை மிகவும் வேதவியாசர் அவர்களினுடைய பரிபூர்ண அனுகிரகமாய் கருதுகின்றோம்.
அடுத்தபடியாக ஆதிசங்கரரின் ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகத்தை வெளியிட உள்ளார்கள். அடுத்தபடியாக ஸ்ரீ ஆஞ்சநேயம் அஷ்டகம். அடுத்தபடியாக ஸ்ரீ ராமபாதரட்சை.
இந்த ஸ்ரீ தசமகா வஜ்ர கவச மாலாமிர்தம் அப்படின்ற நூல் வெளியிட்டிருக்கோம். அடுத்து
இந்த நூல்கள் குருமார்களால் நமக்கு கொடுக்கப்பட்டு சுவாமிஜி அவர்களால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. வெளியிடப்பட்ட அனைத்து நூல்களும் புஸ்தக ரூபமாயும் வெளியிடப்படுகிறது.
திருவருளும் திருவருளும் நமக்கு கிடைத்திருக்கிறது. பூர்ணிமா என்பது பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி. அதில் ஆடி பௌர்ணமி என்று சொல்லக்கூடியது குரு பூர்ணிமாவாக வச்சிருக்காங்க. சித்தர்களாக இருக்கட்டும், மகான்களாக இருக்கட்டும், யோகிகளாக இருக்கட்டும், ஞானிகளாக இருக்கட்டும், எல்லாருமே சொன்ன ஒரே வார்த்தை, குருவருள் இல்லை என்றால் திருவருள் இல்லை. ஓம் குருநாதா சிவ குருநாதா. ஓம் குருநாதா என் குருநாதா. ஓம் குருநாதா சிவ குருநாதா.
शीलार्जनवधिकातिशय असङ्ख्येय कल्याणगुणगणा पद्मवनालया भगवतीं श्रियं देवीं नित्यानपायिनीं निरवध्या देवदेव दिव्यमहिषी अखिल जगन्मातरं नित्यकैङ्कर्यप्राप्त्यपेक्षया पारमार्थिकी भगवच्चरणारविन्दशरणागतिः यथावस्थिता अविरतास्तु मे अस्तु ते। व्यासाय विष्णुरूपाय व्यासरूपाय विष्णवे नमो वै ब्रह्मनिधये वासिष्ठाय नमो नमः।
உலகத்திலேயே நம்ம எல்லாருமே அந்த நாள் இந்த நாள் அந்த நாள் கொண்டாடுவோம். ஆனா எல்லோருமே கொண்டாட வேண்டிய ஒரு பெரிய மகோத்சவம், பெரிய நாள்னா அதுதான் இன்னைக்கு தான். அதான் guru poornima. அது உலகத்திலேயே ஜாதி மத பேதம் இல்லாத எல்லோருமே குருவா ஏற்றுக்கூடிய ஒரே ஒரு ஏகைக்க குருனா வியாசர் தான். வேதத்தையும் தர்மத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு. வேதமும் தர்மமும் என்ன? நம்மளுடைய சனாதன வேதமும் சனாதன தர்மமும் சனாதனத்தையும் வேத வியாசர வியாக்கியானம் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு எல்லோருக்குமே இருக்கு. நமக்கு எல்லாருக்கும் ஒரு இனிஷியல் உண்டு இல்லையா? நம்ம எங்க போனாலும் நமக்கு எல்லாரும் என்ன பண்ணுவோம், அப்போ அவங்க அப்பா பேர் என்ன, நமக்கு எல்லாருக்கும் ஒரு இனிஷியல் வச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி இனிஷியல் நமக்கு எல்லாருக்கும் இருக்கா? நம்ம இனிஷியல் மாற்றிப்போமா? யார் எங்கே இனிஷியல் மாற்றிப்போமா? அதே மாதிரி பெண்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா பேர், கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் பேர் வந்துடும், அவ்வளோதான் தவிர வேற எங்கேயாவது இனிஷியல் மாற்றிப்போமா? இல்லை. அதே மாதிரி நம்மளுடைய சனாதன தர்மத்தையும் எக்காரணத்தை கொண்டும் நாம் எந்த ஒரு இதுலையும் நாம் மாற்றக்கூடாது. மாற்ற முயற்சி எடுத்தாலுமே அதுக்கு நாம் வந்து விடக்கூடாது. அதுதான் நமக்கு நம்மளுடைய சங்கல்பமே. அதுதான் நம்மளுடைய வேதம் சனாதனம் எப்படி இருக்குன்னா நம்மளுடைய இனிஷியல் மாறி அதை நம்ம மாற்றக்கூடாது. நம்ம யாருக்கோசரம் இன்னைக்கு எப்படியா இருக்கு, இப்போ எந்த மாதிரி மாறி இருக்கு நம்மளுடைய கலாச்சாரங்கள்னா, நம்ம இப்போ பசங்கள்லாம் பார்க்குறோம், ஸ்கூல்ல பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, மிஸ்ஸு அந்த பிறந்த நாள் கொண்டாட சொன்னாங்க, பசங்கள்லாம் வீட்டுக்குள்ள நம்ம பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். எப்படி கொண்டாடுறோம் பிறந்த நாளை?
கேண்டில் ஏற்றி விளக்கு ஏற்றி விளக்கு அணைச்சி கொண்டாடுறோம். நம்ம சனாதனத்தில் அது இருக்கா? நமக்கு சனாதனமும் நம்மளுடைய தர்மமும் எப்படி இருக்கும்? விளக்கு ஏற்றுறது தான் நம்மளுடைய சம்பிரதாயம். விளக்கு ஏற்றணும், நாம விளக்கு அணை. நம்மளுடைய சனாதனமும் நம்மளுடைய கலாச்சாரமும் நம்மளுடைய தர்மமும் நம்ம எல்லாரும் காப்பாற்றிய தீரணும். கூடிய நம்மளுடைய இதையும் நம்ம பார்த்துக்கணும். அடியேன் ராமானுஜதாசன் சத் குடும்ப சமேத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய சித்திரஸ்து. நம்ம எங்கே எங்கே போனால் ஒன்று சொல்லுவோம், குரு முகேன தெய்வ தர்சனம், ஆச்சாரிய முகேன தெய்வ தர்சனம். ஆச்சாரியன் இருந்தாதான் நம்ம தெய்வத்தை பார்க்க முடியும். ஒரு கோவிலுக்கு போய் நம்ம ஒரு சாமியை பார்க்கணும்னா அது ஆச்சாரியன். யாரெல்லாம் ஆச்சாரியன்னா சங்கராச்சாரியர், மத்வாச்சாரியர், ராமானுஜாச்சாரியர், அதுதான் ஆச்சாரியன் என்று சொல்லி நம்ம இது பண்ணக்கூடியது. இந்த ஆச்சாரியன் முக்கியன நம்ம தெய்வத்தை தரிசனம் பண்றோம். அதே மாதிரி நாமளும் ஆச்சாரிய முக்கியன தர்ம ரட்சணையும் நம்ம பண்ணணும், சனாதனத்தையும் காப்பாற்றணும். அப்படியே ராமானுஜதாசன் சத் குடும்ப சமேத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய சித்திரஸ்து. லோகோ ஜனோ சுகினோ பவந்து, சர்வே ஜன சுகினோ பவந்து.
Hara Hara Sankara, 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 Sankara, Hara Hara Sankara, Hara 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 Sankara, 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 Hara Hara Sankara.
Hara Hara Sankara, Hara Hara Sankara.